பாடிமங்கலத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகி ஆ குடிச்செல்லாம் தர வேண்டாம், கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருங்க, நான் வேணால் மன்னிப்பு கூட கேட்க வச்சிடுறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க.
டேய், சொல்லுங்க. டேய்.
நான் என்ன சொன்னேன், அதெல்லாம் கிடையாது, நீங்கள் மன்னிப்பு கின்னிப்புலாம் வந்து இது பண்ணாதீங்க, என்ன பண்ண மாரி எத்தனை பேர் அவன் பண்ணியிருப்பான்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சொல்லி திட்டி அனுப்பிச்சேன். சரிம்மா அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் போலீஸ் வந்து அந்த ஆளை வந்து நிற்க வச்சாங்க. இந்த ஆள் தான் சொன்னேன், நாங்கள் வந்து இட்டுன்னு போய் உட்கார வச்சுக்கிறோம்மா, ரிமாண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எந்த அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து யாருமே வந்து எங்ககிட்ட வந்து இன்ன வரையும் பேசவே இல்லை.
வணக்கம் சார், என் பேர் சதாம் ஹுசேன். எங்கள் அக்கா பேர் வந்து அசினா. அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால எமர்ஜென்சிக்காக ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருந்தோம். முந்தா நாள் நைட்டு ஒரு ஒரு மணி போல் வந்திருந்தோம். வந்திருந்து எமர்ஜென்சியில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தோம். எடுத்திருந்து சிசிடிவி ட்ரெயினுக்கு ஒரு ஸ்கேன் ஒன்று எடுக்க சொல்லி இது பண்ணாங்க. எடுக்க சொல்லி இது பண்ணதுனால ஸ்கேன் ரூமுக்கு போயிட்டு இருந்தோம். ஒரு வார்ட் பாய், நான், அக்கா, இன்னொரு ஒரு நர்ஸு, இவங்க மூணு நாலு பேர் உள்ளே போயிட்டு இருந்தோம். உள்ளே போயிட்டு இருக்கும்போது என்னை வந்து அந்த சிசிடிக்கு இது கட்டுறதுக்கு, பேமெண்ட் கட்டுறதுக்கு வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. வார்ட் பாயும் டெக்னீஷியனும் நர்ஸும் டெக்னீஷியனும் டெக்னீஷியன் ரூமுக்கு போயிட்டாங்க. வார்ட் பாய் மட்டும் அக்கா கூட இருந்திருக்கான். வார்ட் பாய் இருந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அக்கா கிட்ட வந்து இந்த பாலியல் தவறு செஞ்சிருக்காரு. அக்கா கிட்ட ரொம்ப இது பண்ணியிருக்காரு. அன்கான்ஷியஸ்ல இருந்தவங்கள எழுந்துக்கிற அளவுக்கு அவர் ஏதோ இது பண்ணியிருக்காரு. எழுந்து அவங்க பார்த்து அவர் கையை பிடிக்கிற அளவுக்கு. நான் அதுக்குள்ளேயே பில் பே பண்ணிட்டு அந்த ரூம் உள்ள வரும்போது அக்கா எழுந்து அவனை புடி புடின்னு சொன்னாங்க என்கிட்ட. என்னன்னு நான் அக்கா கிட்ட விசாரித்தேன். விசாரிக்கும் போது இந்த மாரி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு, அதை நான் வந்து எழுந்துட்டேன் அவர் இது பண்ணும் போது அப்படின்ற மாரி சொன்னார். சரி, எழுந்து அவரை பிடிச்சி நான் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலு இதுல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். இந்த மாரி ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது ஹாஸ்பிட்டலில். அன்றைக்கி நைட்டு கம்ப்ளைண்ட் பண்ணது அடுத்த நாள் நான் ப மதியானம் ஒரு மணி வரைக்கும் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி போயிட்டு இன்ன வரைக்கும் நாங்கள் கேட்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் இது மூலயமா அவர் ரெண்டு வருஷம் இது வரைக்கும் வேலை செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததில்ல, அவர் நல்லவருன்ற மாரி வந்து பேசிட்டு இருக்காரு. அவங்க ஹாஸ்பிட்டல் மூலியமா பேசுகிறாங்க.
நாங்கள் வந்து போய் சொல்கிற மாரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து இன்ன வரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் இப்போ கேட்கும் போது கூட ஒரு ஒழுங்காக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அவர் நல்லவருன்ற மாரி வந்து பேசுகிறாங்க. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நாங்கள் இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு இன்றைக்கி டிஸ்சார்ஜ் கேட்டுட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் பண்ணலை. டிஸ்சார்ஜ் கேட்டுட்டு இருக்கா போயிடுவேன் இன்றைக்கி நான். ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியாது. இனி வரவங்க யாருனா இருந்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலை பார்த்துக்கோங்க. எல்லாரும் கரெக்டாக இருந்துக்கோங்க. எந்த பேஷண்ட்னாலும் பேஷண்ட்டோட நம்ம வீட்டில் இருக்கிற ஆள் அவங்க கூட இருங்க. தயவு செஞ்சு அவங்க கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லது. நம்மளை தான் நம்ம பாதுகாத்துக்கணும்.